Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் சில ஆன்மீக தகவல்கள் பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக பூஜை அறையில் நம்ம தெரியாமல் கூட செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே முன்னேற்ற பாதையிலே நம்ம போகணும் அப்படின்னா தூங்கும்போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னால் போதுங்க, நம்ம வாழ்க்கை எப்போவுமே முன்னேற்ற பாதையிலே போகும். அது என்ன அப்படின்றதையும் வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறை அப்படின்றது தெய்வீக அதிர்வுகளையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற ஒரு புனிதமான இடம் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பூஜை அறை தாங்க. பொதுவாக தெரிஞ்ச சில விதிகளை தவிர நிறைய பேருக்கு தெரியாத சில முக்கியமான விஷயங்களும் இருக்குங்க. அது வந்து பூஜை அறையில தவிர்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம என்னதான் பூஜை செஞ்சாலுமே அதுக்கு பலன் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. பொதுவா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, உடஞ்ச தெய்வ சிலைகளோ அப்படி இல்லைன்னா படங்களோ பூஜை அறையில வச்சிருக்க கூடாது. இது வந்து நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தாங்க. ஆனா பழுதடைந்த பயன்படுத்த முடியாத அப்படி இல்லைன்னா கிழிஞ்ச துணிகள், இந்த கிழிஞ்ச துணிகள் எதுக்கு வச்சிருப்போம் அப்படின்னா போட்டோ துடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கிழிஞ்ச போன துணிகள் இதெல்லாம் நம்ம பூஜை அறையில வச்சிருப்போம். சில காட்டன் துணிகள்லாம் வந்து வருஷம் ஃபுல்லா யூஸ் பண்றது, துவைச்சு துவைச்சு யூஸ் பண்ணி ரொம்ப பழசாயிருக்கும், கிழிஞ்சு போயிருக்கும், அதையே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி கிழிஞ்ச துணிகள் பூஜை அறையில இருக்கக்கூடாது. தேவையில்லாத லெட்டர்ஸு, சீட்டு, கேலண்டரு, பத்திரிக்கை, ஒரு சிலர் வந்து நகை வச்ச ரசீது, இந்த மாதிரி பழைய பொருட்களை பூஜை அறையில வைக்கவே கூடாதுங்க. குறிப்பா ஒரு சிலர் வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில இந்த மருந்து சீட்டெல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த பொருட்களுமே பூஜை அறையில வைக்கக்கூடாது. பூஜை அறைனா தனியா பூஜை அறைன்னு கிடையாது, ஒரு கபோர்டு மாதிரி வச்சிருந்தாலுமே அந்த கபோர்டுக்குள்ள இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கவே கூடாதுங்க. இது எல்லாமே வந்து நெகட்டிவ் எனர்ஜியில இருக்கிற பொருட்கள். குறிப்பா நிறைய பேருக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில ஒரு பக்கமா ஒரு கபோர்ட்ல வச்சிருப்பாங்க பூஜை அறை, ஒரு பக்கமா வந்து டஸ்ட்பினா வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி டஸ்ட்பின்னை பூஜை அறை பக்கத்துலயோ இல்ல வந்து பூஜை அறைக்கு நேராவோ டஸ்ட்பின் இருக்கவே கூடாதுங்க. இது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நிறைய வீட்டுல நான் பார்த்திருக்கேன், இடம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா தானே வச்சிருக்கிறோம், மூடி தானே வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே நம்ம வச்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கிற இடம் அப்படின்னா டஸ்ட்பின் தாங்க. பொதுவாக நம்ம கிச்சன்ல டஸ்ட்பின் வச்சிருந்தா கூட நைட் ஆனா வந்து அந்த டஸ்ட்பினை கிச்சன்ல இருந்து எடுத்துடணும்னு சொல்லுவாங்க. நைட்ல வந்து கிச்சன் சுத்தமா இருக்கணும், டஸ்ட்பின் நைட்ல இருக்கக்கூடாது. பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தமா வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சமையல் அறையை நம்ம சுத்தமா வச்சிருக்கணுமே. ரெண்டுமே வந்து தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா ரெண்டு இடத்தையுமே நம்ம சுத்தமா வச்சிருக்கணுங்க.
பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து கிச்சனில் தான் வந்து செல்ஃபு, பூஜை செல்ஃப் வச்சுருப்பாங்க. ஏன் நானே எத்தனை வருஷம் அப்படி தாங்க வச்சுருந்தேன். நம்ம நான்வெஜ் சமைக்காதவங்களா இருந்தால் பரவாயில்ல, நான்வெஜ் சமைக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு வந்து நம்ம டோரை க்ளோஸ் பண்ணிடலாம். டோர் போட்டிருந்தோம் அப்படின்னா டோரை க்ளோஸ் பண்ணிடலாம். இல்லை நம்ம ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா ஸ்க்ரீனை மூடிடலாங்க. ஏன்னா நம்ம சமைக்கிற அந்த நான்வெஜ்ஜோட புகையும் சரி, அந்த வாசமும் சரி, அந்த பூஜை அறையோட புனித தன்மையை குறைக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் மாற்ற முடியாத விஷயங்கள் தாங்க. இடம் இல்லாத பட்சத்துல நிறைய பேர் வந்து கிச்சன்ல தான் பூஜை அறை வச்சிருப்பாங்க. ஸோ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன் போட்டு மூடிடுறது, இல்லை டோர் இருந்தால் டோர் போட்டு மூடிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. அதே போல் வந்து பூஜை அறை வந்து சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து குளியல் அறை சுவரோடவோ இல்லை கழிப்பறைக்கு பக்கத்துலேயோ ஒரே சுவரை வந்து பகிர்ந்து கொள்ற வகையில பூஜை அறை அமைக்கிறத முற்றிலுமே தவிர்க்கணும். இது வந்து எதிர்மறை ஆற்றலையும் அசுத்தத்தையும் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வீட்டில் இருக்கிறத நானே பார்த்துருக்கேங்க. பூஜை அறை மட்டும் இல்லைங்க, அதோட நுழைவு வாயில கூட செருப்புகளை வைக்கிறத தவிர்க்கணும். பூஜை அறைக்கு நேராக, அது ஹாலில் இருந்தாலும் சரி, தனியாக பூஜை அறை இருந்தாலும் சரி, அதுக்கு நேராக செருப்புகளை வைக்கக்கூடாது. பூஜை அறையிலேருந்து பார்த்தா நம்ம செருப்பு நம்ம கண்ணில் தெரியக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து பூஜை அறையில நீர் நிரம்பிய பாத்திரங்களை வைக்கிறது வழக்கம். ஆனா பிளாஸ்டிக் அப்படி இல்லைன்னா அலுமினியம் இது போன்ற உலோக பாத்திரங்களை தவிர்த்து தாமிரமோ இல்லைன்னா பித்தளையோ காப்பரோ இந்த உலோகத்துல வந்து தண்ணி பிடிச்சி வைக்கிறது நல்லதுங்க. பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட பூக்கள் அப்படி இல்லைன்னா வாடிய பூக்களை பூஜை அறையில் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது. அது உடனே எடுத்துடணுங்க. உலர்ந்த பூக்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பூஜை அறையில இந்த நம்ம பூவெல்லாம் வைப்போம், நம்ம அதெல்லாம் எடுத்துருவோம், காஞ்ச பூக்களை கூட எடுத்துருவோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா பூஜை அறையில ஒரு பக்கமா வச்சிருவோம், அப்புறமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தப்பை நம்ம பண்ணவே கூடாதுங்க. நானே நிறைய தடவை அப்படிதான் பண்ணியிருக்கிறேன். ஒரு கவர்ல போட்டு சைட்ல வச்சிருவோம், அப்புறமா எடுத்து நம்ம தொட்டியில போட்டலாம்னு சொல்லிட்டு அது வந்து காலையில எடுத்து வச்சு மதியம் வரைக்குமோ சாயந்தரம் வரைக்கும் கூட எடுக்காம இருப்பேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி ஃப்ரெஷ்ஷான பூ நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்குதோ அதே போலதாங்க அதை விட 100 மடங்கு எதிர்மறை ஆற்றலை தரக்கூடியது தான் இந்த காஞ்ச பூக்கள். அதை உடனே பூஜை அறையில இருந்து எடுத்துடணுங்க. முடிஞ்ச வரைக்குமே பூஜை அறையில கருப்பு நிற பொருட்களை, குறிப்பா கருப்பு துணிகளை பயன்படுத்துறதை தவிர்க்கணுங்க. பொதுவா கருப்பு நிறம் அப்படின்றது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. பூஜை அறையோட கதவுகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை திறக்கும் போதும் மூடும் போதும் சத்தம் எழுப்பக்கூடாது. இது பூஜை அறைக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா ரூம்லயுமே, அது கேட்டா இருக்கட்டும் மெயின் டோரா இருக்கட்டும், கதவை திறக்கும் போது சத்தம் வரக்கூடாதுங்க. அதுக்கு எண்ணெய் கிண்ண போட்டு நம்ம அந்த கதவை திறக்கும் போது சத்தம் இல்லாம திறந்து சத்தம் இல்லாத நம்ம மூடுற மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி வைக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். பூஜை அறைக்கு மட்டும் இல்ல, எல்லா ரூமுக்கேங்க. அதே போல பூஜை முடிஞ்சதும் படைக்கப்பட்ட தேங்காயை உடைச்சு பிரசாதமா நம்ம சாப்பிடணும். உடைக்கப்படாத அப்படி இல்லைன்னா பயன்படுத்தப்படாத தேங்காயை ரொம்ப நேரம் பூஜை அறையில வச்சிருக்கிறது நல்லது இல்லைங்க. இது வந்து எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னும் சில சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. அதே போல பூஜை அறையின் சுவர்கள்ல விரிசல்கள் இருந்தா அதை உடனே சரி செஞ்சிடணுங்க. விரிசல்கள் எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு வழியா கருதப்படுதுங்க. இது வந்து வீட்டுல பண